Hello good morning viewers, வாங்க நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலுக்கு. இன்றைக்கி நம்ம டிஷ் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் எங்கள் வீட்டில் பூத்துருக்க மல்லிகைப்பூ செடியை காமிக்கிற பாருங்களேன். இது வந்து குண்டு மல்லிங்க, ஒத்த மல்லி தான். முடிஞ்ச அளவு நான் இதை சாயங்காலமே மொக்கா அப்படியே மலர்றதுக்கு முன்னாடி மொக்கா இருக்கும்போதே பறித்து எடுத்துருவாங்க. அது ஒத்தை. இது வந்து அடுக்குங்க. இது அடுக்குன்னா மூணு மூணு அடுக்கு இருக்குங்க. ஒரு ஒரு பூவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு பட்டன் ரோஸ் டைப்பில் இருக்குங்க. பெருசு பெருசாக அழகாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னாவே ஒரு பூவே ஒரு ரெண்டு பூ வச்சிங்கன்னா ஒரு ஒயிட் ரோஸ் வச்ச மாதிரி இருக்கும். அந்த அளவு அழகாக இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் பூத்திருக்க மல்லிகைப்பூ பார்க்கும்போது நம்மளுக்கு சந்தோஷம் தானேங்க. சரி, அதை பார்த்ததும் ஆசையாக இருந்தது, அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவோமேன்னு காமிச்சேன். சரிங்களா, வாங்க நம்ம இன்றைக்கி என்ன டிஷ் செய்ய போகலான்னு பார்க்கலாங்க. சூப்பரான டேஸ்ட்டான அவல் பிரியாணிங்க. என்னதான் அவல் வச்சு பிரியாணியான்னு பார்ப்பீங்க. ஆமாங்க, அவ்வளோ சூப்பரான அவல் பிரியாணிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விட மாட்டாங்க, கேட்பாங்க வீட்டில் எல்லோரும். அந்த மாரி இருக்கும். பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்களா? கேரட்டு, பீன்ஸு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதோடு நீங்கள் வேணும்னா காலிஃப்ளவர், மீல் மேக்கர், பட்டாணியெல்லாம் சேர்த்திக்கலாம். சரிங்களா? 4 பச்சை மிளகா ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அதோட 2 பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம், ஒரு பிரிஞ்சி லீஃபு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, 2 பட்டை, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இது போக முக்கியமானது என்ன தெரியுங்களா? அந்த சிகப்பு அவலுங்க. ஆமாம், நான் இதுக்கு வந்து லேஸ் அவல் வாங்கலைங்க, கெட்டி அவல், சிகப்பு அவல் வாங்கிக்கிட்டேங்க. அதுதான் நல்லாயிருக்கும். நான் மேக்ஸிமம் அந்த அவல் தான் வாங்கவும் செய்வேன். இந்த அவல் வந்து 4-5 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் குறைஞ்சது 20 நிமிஷம் ஊறணுங்க. அப்போ தான் அந்த சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சரிங்களா? 20 நிமிஷம் கழுவிட்டு ஊறணுங்கையில் நீங்கள் கழுவி ஊற வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிங்கன்னா அங்கே ரெடி ஆகிடும் அவல். சரிங்களா? இதுக்கு இன்னொன்று முக்கியமானது என்ன? கரம் மசாலா. சரிங்களா? இதுதான் தேவையான பொருள். வாங்க இப்போ நம்ம தாளிக்கிறத பார்த்துடலாம். வானலில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நார்மலாக ஊற்றுறத கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கிங்க. இதுக்கு இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி ஊற்றினா நல்லாயிருக்கும். சரிங்களா? இதை பாருங்கள், நான் இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெயை ஊற்றி காஞ்சதும் இதுக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், ஏலக்காய், கல்பாசி, பே லீஃபு, இது எல்லாத்தையும் அப்படியே போட்டு தாளிங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம முந்திரி பருப்பு ஒரு 10 உடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எடுத்து அந்த முந்திரி பருப்பை போடுங்க. முந்திரி பருப்பை போட்டுட்டு லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரும். அந்த கோல்டன் ப்ரௌன் வரும்போது அந்த 4 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, ஸ்ப்ளிட் பண்ணி அந்த பச்சை மிளகாயை எடுத்து போட்டுடுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வதக்கணுங்க. சீக்கிரம் செஞ்சிடலாம். நீங்கள் ரெடி பண்ணுற டைம் தான் சீக்கிரம். பிரியாணி இவ்வளோ சீக்கிரம் செய்கிறாங்களான்னு யோசிப்பாங்க, அந்த அளவுக்கு சீக்கிரம் ஆகிடுங்க. போட்டுட்டு வெங்காயத்தையும் வதக்குங்க.
வதக்கிட்டு இந்தமாரி பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லி கேட்பாங்கங்க. அவ்வளோ நல்லதுங்க. அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? பாருங்களேன், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியை போட்டுக்குங்க. தக்காளியும் போட்டு தக்காளியும் வதக்குங்க. தக்காளியும் நல்லா வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா பாருங்களேன், நல்லா இந்த வெங்காயம் தக்காளி வதங்கி வரணும் எண்ணெயில். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்குற அளவுக்கு தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ இதை வதக்கி எடுங்க. வதக்கி எடுத்துட்டு இதில் இப்போ நம்ம அடுத்தாப்பில் என்ன போட போகிறோம் அப்படின்னா, நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா கேரட்டு பீன்ஸு இதெல்லாம், அதை எடுத்து போடுறோங்க. இதில் பாருங்களேன், நான் இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருந்தேன்ல, அதை சேர்த்துட்டு அதை உங்ககிட்ட காமிக்க விட்டுட்டேங்க. அதை சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டை வந்து நசுக்குனதையும் வச்சு சேர்த்தியாச்சு பாருங்களேன். சேர்த்தி தான் வதக்கினேன். ஏன்னா அந்த ரா ஸ்மெல் போகணும். அது எண்ணெயில் வதங்கும் போது தான் அந்த பச்சை வாசம் போகும். அதை போடுறதை காமிக்க விட்டுட்டேன். இந்த அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா போதுங்க. இதுக்கப்புறம் நம்ம கேரட் பீன்ஸ் நறுக்கி இருக்கிறத போட்டுடுங்க. போட்டு அப்படியே அந்த எண்ணெயிலேயே இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுங்க. ஒரு நிமிஷம் எண்ணெயிலேயே இதையும் வதக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் வேகும், நல்லாவும் இருக்கும். அதுக்காக தாங்க நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். இதில் வந்துட்டு நீங்கள் இன்னும் உங்களோட ஆப்ஷனுங்க, வேறு காயெல்லாம் சேர்த்திக்கலாம். காலிஃப்ளவரு, மீல் மேக்கரு, பச்சை பட்டாணி இதெல்லாம் சேர்த்திக்கலாம். நாங்கள் 2 பேர் தான் இருக்கோங்க வீட்டில், குழந்தைங்கள்லாம் ஊருக்கு போயிருக்காங்க. அதனால் எங்களுக்கு மட்டும்தானே கொஞ்சம் இது போதும்னு நான் இது பண்ணிட்டேங்க. இதை நல்லா வதக்கிக்கிட்டு இதில் அடுத்தாப்பில் என்ன போட போகிறோன்னா தயிருங்க. கொஞ்சோண்டு தயிர் ஊற்றுனீங்கன்னா அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிங்க. தயிரை ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டு இதுக்கு இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு உப்பு போடணுங்க. இந்த காய்க்கு மட்டும், நீங்கள் ஹோல் டிஷ்ஷுக்கு போட்டுறாதீங்க. இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவு, காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுடுங்க. போட்டு வேக விடுங்க. இதில் என்ன பண்ணுன்னா நம்ம கொஞ்சோண்டு கரம் மசாலா வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்பூனுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். பாருங்கள், நான் உப்பு வந்து இந்த காய்க்கு தேவையான அளவு தான் போடுறேன், அதுக்கு மேலே போட வேண்டாம். ஏன்னா நம்ம அவல் போட்டு கிளறுவோம் இல்லைங்களா, அப்போ அதுக்கு தேவையானது நம்ம அந்த டைமில் டேபிள் சால்ட் சேர்த்திக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த காய்க்கு மட்டும் போட்டிங்கன்னா போதும். நிறையா போட்டோன்னா இந்த காயில் வந்து உப்பு அதிகமாக தெரியும் நம்மளுக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இதை நல்லா கிளறிட்டு இதில் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடுறோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு காய் நல்லா வேகட்டுங்க. 80% காய் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தண்ணியும் குறைஞ்சிடும் இல்லைங்களா, அப்போ தான் நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற அவலை எடுத்து போடணுங்க. அந்த அவல் நல்லா ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க. அந்த ஊறுற பதத்தில் தான் இருக்குது நம்ம செய்கிறது சாப்பிட. புதுசாக யாராவது கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது அவல் பிரியாணின்னு அவங்களுக்கு அவலில் நீங்கள் பிரியாணி செஞ்சுருக்கீங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாதுங்க, அந்த அளவு இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இந்த தண்ணி வற்றுனதும் நம்ம அவல் போட்டாச்சுங்க. போட்டதும் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே பிடிச்சிடக்கூடாது. அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு தேவையான டேபிள் சால்ட், இந்த அவலுக்கு தேவையான டேபிள் சால்ட்டை போட்டுட்டு பொறுமையாக கிளறி எடுங்க. அவ்வளோ சூப்பராக சாஃப்டான ஒரு அவல் பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. பார்த்தீங்களா? பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணணுங்க. அந்தளவு நம்ம செய்கிற டிஷ்ஷு வந்து அதை செஞ்சு எடுத்து வைக்கும்போது ஐயோ சாப்பிட்ணும் அப்படின்னு நம்மளை ஈர்க்கணுங்க. அந்த அளவு இருக்குங்க இந்த பிரியாணி. சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? அவல் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, thank you viewers.